திருவள்ளூரில் உள்ள ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ விழாவுக்காக மேடை அமைக்கப்பட்டிருந்தது. அந்த மேடையில் நின்று அர்ச்சகர்கள் பூஜை செய்யும் போது அதிர்வுகள் ஏற்பட்டதால் அர்ச்சகர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இது தொடர்பாக கோவில் ஊழியர்களுக்கும் அர்ச்சகர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது தகாத வார்த்தைகளால் பேசிய கோவில் ஊழியரை சக அர்ச்சகர்கள் வெளியே தள்ளியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சி பாலன் நகர் பகுதியில் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பகுதியில் கடந்த மூன்று மாதமாக குடிநீர் வழங்கவில்லை என்றும் தெருவிளக்குகள் சரிவர எரிவது இல்லை என்று புகார் தெரிவித்த பாதிக்கப்பட்ட மக்கள் தேர்தலை புறக்கணிப்பதாக கூறி அறிவிப்பு பலகை வைத்து காலி குடங்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் சமாதானம் செய்தும் போராட்டத்தை கைவிடாத பொதுமக்கள் மேயர் மற்றும் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து கலைந்து சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.